rahul gandhi அவர்கள் இந்த vote chori விவகாரத்தை கைவிடுற மாதிரி தெரியல. திரும்ப திரும்ப பிரஸ் மீட் கொடுத்து மக்கள் மத்தியில குழப்பத்தையும் இந்த ஜனநாயக சிஸ்டம் மேல மிகப்பெரிய அட்டாக்கையும் பண்ணிட்டு இருக்காரு. நேத்துக்கு பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. ஆனா இந்த முறை தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு, செல்ஃப் கோல் போட்டிருக்காரு rahul gandhi அவர்கள். அவரு பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு போறதுக்கு முன்னாடியே மூளையை கழட்டி தனியா வீட்டுல வச்சுட்டு போயிருப்பார் போல. அதனாலதான் கண்டமேனிக்கு உளறி இருக்காரு. சோ எப்பவும் போல இந்த வீடியோலையும் rahul gandhiயுடைய எல்லா பொய்களையும் தகர்த்தெறிவோம் வாங்க. வணக்கம். கடந்த ஒரு மாசமாவே rahul gandhiனுடைய vote chori அப்படிங்கிற இந்த கேம்பெயின் நாடு முழுக்க உண்மையில சொல்ல போனா பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் நியூட்ரலான அரசியல் சார்பற்ற இந்த ஜென்சிலாம் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் மத்தியில rahul gandhiனுடைய இந்த பொய் பிரச்சாரம் பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நேத்துக்கே பாத்தீங்கன்னா rahul gandhi அவர்கள் மீண்டும் ஒரு முறை vote chori என்று பிரஸ் மீட் ஆரம்பிச்ச உடனே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரு rahul gandhiயுடைய சேனல்லையே லைவ்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு கேம்பெயின் மற்ற மற்ற சோஷியல் மீடியால, இன்னும் சொல்ல போனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல, ஃபேஸ்புக் ரீல்ஸ்ல, யூடியூப் வீடியோஸ்ல என்று பல கோடிக்கணக்கான பேரை சென்று ரீச் ஆயிருச்சு ஆல்ரெடி. ஸோ நம்ம இப்ப பண்றது எல்லாமே டேமேஜ் கண்ட்ரோல் மட்டும்தான். எப்போதுமே அப்போசிஷன் பார்ட்டிஸ் ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க, அதை கவுண்டர் பண்ற இடத்துல தான் நம்ம இருக்கோமே தவிர ஒரு நரேட்டிவை செட் பண்ற இடத்துல நம்ம இல்லை. பட் ஸ்டில் இதை கவுண்டர் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா rahul gandhiனுடைய ரீசெண்டான ஒரு போஸ்ட், ரொம்ப டேஞ்சரஸான ஒரு போஸ்ட். அவர் என்ன போட்டிருக்காருன்னு பாருங்க. The youth of the country, the students of the country, the Gen Z of the country will save the constitution, protect democracy and stop vote theft அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த gen Z student protest இதெல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? பங்களாதேஷ், நேபாள், இன்னும் பல நாடுகள். அப்போ இந்த நாட்டினுடைய ஜென்சியை போராட தூண்டுகிறார் rahul gandhi அவர்கள். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அரசியலை, அவருடைய நோக்கத்தை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இப்போ தெரியுதா rahul gandhiயுடைய நோக்கம் என்ன, எதனால இவரை ரொம்ப டேஞ்சரஸ் என்று சொல்கிறோம் என்று? இதுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டியது நிச்சயமா நம்மளோட கடமை தான். இவரை இயக்குவது யாரு, இவர் பின்னாடி இருப்பது யாரு என்று நிறைய வீடியோஸ்ல பார்த்துட்டோங்க. என்னுடைய போன வீடியோ, அதுக்கு முந்தின வீடியோ, அதுக்கு முந்தின வீடியோ எல்லாம் டீட்டெயிலாக rahul gandhiயை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், கண்டிப்பாக பாருங்க. எப்படி குர்பெஞ்ச் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் செய்யக்கூடிய நிறுவனம் rahul gandhi பயன்படுத்திய பிபிடி, அவருடைய பிரஸ் மீட்ல பயன்படுத்திய பிபிடி ஒரு மியான்மர் டைம் ஜோன்ல செட் பண்ணப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு சொன்னதுல இருந்து விக்ரம் ஸ்ரீனிவாஸ் என்ற ஒரு நபர் தான் பிபிடியை தயார் பண்ணி rahul gandhi கொடுத்திருக்காரு. இந்த விக்ரம் ஸ்ரீனிவாஸ் அதுக்கு முன்னாடி rahul gandhi ஒர்க் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டீப் ஸ்டேட் நிறுவனமான ஃபோர்டு ஃபவுண்டேஷன் ஃபண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்துல பணியாற்றிட்டு வந்திருக்காரு என்றும் பார்த்தோம். ஆனா இதெல்லாம் என்னடா எக்ஸ்போஸ், நான் என்னன்னாலே எக்ஸ்போஸ் பண்ணிப்பேன்டா என்று rahul gandhi அவர் என்ன பண்ணியிருக்காரு, நேத்துக்கு தனக்குத்தானே செல்ஃப் கோல் ஒன்று போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் இவர் என்ன கிளைம் பண்றாருன்னு பாருங்க. கர்நாடகாவுல ஆலந்த் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த சட்டமன்ற தொகுதியில vote chori நடந்திருக்கு அப்படின்னு கிளைம் பண்றாரு. கிட்டத்தட்ட ஆறாயிரம் சொச்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு, ஓட்ஸ் டெலீட் ஆகியிருக்கு என்று சொல்லிட்டாரு.
Aland is constituency in Karnataka.
six thousand eighteen votes. Somebody tried to delete six thousand eighteen votes. We don't know the num- total number of votes that were deleted in Anand in the twenty-three election. They are much higher than six thousand eighteen. But somebody got caught deleting six thousand eighteen votes.
அவருடைய பிரஸ் மீட்ல இப்படி ஆறாயிரம் ஓட்டு டெலீட் ஆகியிருக்கு என்று சொன்ன பிறகாக அதை போய் செக் பண்ணி பார்த்தோம்னா தான் தெரியுது, rahul gandhi சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்று கிளைம் பண்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த ஆலந்த் கான்ஸ்டிடுவன்சில யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர். இதை பாருங்க, காங்கிரஸ் வேட்பாளர் பி ஆர் பாட்டில் என்பவர் ஐம்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் வாக்குகளை பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சுபாஷை விட ஐந்து புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம் வாக்குகள், கிட்டத்தட்ட சிக்ஸ் பர்சன்ட் ஓட்ஸ் எக்ஸ்ட்ராவா எடுத்து ஜெயிச்சிருக்காரு. அதுக்கு முந்தைய தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதே சுபாஷ் என்பவர் பாஜகவின் சார்பாக போட்டியிட்டவர் கர்நாடகாவுல இந்த ஆலந்த் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெறாரு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெற்றி பெற்றார் இல்லையா அந்த பி ஆர் பாட்டில், அப்போ தோல்வியை தழுவுறாரு. எப்படி? வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்கு வித்தியாசம் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் அறுநூறு ஓட்டு வித்தியாசத்துல தோல்வியை தழுவின காங்கிரஸ் வேட்பாளர் அதே வேட்பாளர் அதே பாஜக வேட்பாளரை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அஞ்சு வருஷம் கழிச்சு போட்டிடுறாரு. rahul gandhi என்ன கிளைம் பண்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Vote Chori நடந்து போச்சு, ஓட்லாம் திருடிட்டாங்க என்று கிளைம் பண்றாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த காங்கிரஸ் வேட்பாளர் பாஜக வேட்பாளரை விட பத்தாயிரம் ஓட் அதிகமாக பெற்று வெற்றி பெறாரு. Vote Chori செய்து பாஜக எப்படிங்க தோக்கும்? நாடு முழுக்க rahul gandhiயினுடைய இந்த பொய் பிரச்சாரம் அம்பலமான பிறகு அந்த கர்நாடகாவுல இவர் குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் தான் வெற்றி பெற்றிருக்கார் என்று நிரூபணமான பிறகு காங்கிரஸ் கட்சி என்ன தெரியுமா ட்வீட் போட்டிருந்துச்சு? சிக்ஸ் தௌசண்ட் ஓட்ஸ் டெலிட்டட் என்ற ட்வீட் காங்கிரசுடைய அபிஷியல் ஹேண்டில் வந்த ட்வீட். அதற்கு rahul gandhi அவர்கள் ஒரு சில மணி நேரங்கள் கழிச்சு எக்ஸ்போஸ் ஆயிருச்சு, நாடு முழுக்க இதெல்லாம் பேசுறாங்க, ஐயோ நம்மளை அடிக்கிறாங்களேன்ட்டு. ஆறாயிரம் ஓட்டு மட்டும் டெலீட் ஆகலைன்னா நாங்க தோத்திருப்போம் அப்படின்னு பிளே பிளேட் மாத்திட்டாரு. முதல்ல என்ன சொன்னாரு? ஆறாயிரம் ஓட்டு டெலீட் பண்ணிட்டாங்கிறாரு. ஒரு சில மணி நேரம் கழிச்சு நாடு முழுக்க எக்ஸ்போஸ் ஆனதுக்கு அப்புறமா ஐயோ ஆறாயிரம் ஓட்டு டெலீட் பண்ணல, பண்ணியிருந்தா காங்கிரஸ் வேட்பாளர் தோத்திருப்பாருன்னு தான் நான் சொன்னேன். எப்படி ஒரு மனுஷனால ஒரே நாள்ல இப்படியும் பேச முடியும் அப்படியும் பேச முடியும்? ஒண்ணு ஓட்டை திருடி இருக்காங்கன்னு சொல்லு, இல்ல ஓட்டை திருடல நாங்க நியாயமா தான் ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லு, இல்ல நாங்க ஓட்டை திருடி ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லு. எல்லா பக்கமும் உருட்டுறீங்களே, மக்கள் உண்மையிலே கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்களா? இல்லைன்னா rahul gandhi அவர்களுக்கு மக்கள் எவ்வளவு காரி துப்புனாலும் பிரச்சனையே இல்ல, நம்மள எவ்வளவு வேணா மக்கள் ட்ரோல் பண்ணி சிரிக்கட்டும், காமெடியா நினைக்கட்டும் அப்படின்னு விட்டாரான்னு தெரியல. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் அவர் என்ன தெரியுமா கிளைம் பண்றாரு? பப்ளிக் தான் ஆன்லைன்ல யாரோ ஜெனரல் பப்ளிக் இருக்காங்கல்ல கம்ப்ளைண்ட் பண்ணி பல வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல போய் ஏதோ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்களா, கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, அந்த ஓட்டெல்லாம் டெலீட் ஆயிருச்சு அப்படின்னு கிளைம் பண்றாரு. இந்த டெலீட் பண்ண ஓட்டு எப்படியோ ஒரு பூத் லெவல் ஆபீசருக்கு தெரிய வந்து இந்த பூத் லெவல் ஆபீசருடைய ரிலேட்டிவ் யாரோ டெலீட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரிலேட்டிவோட ஓட்டை டெலீட் பண்ணது பக்கத்து வீட்டுக்காரனா. அந்த பக்கத்து வீட்டுக்காரனை போய் கேட்டா எனக்கு தெரியாதே அப்படிங்கிறானோ. அப்புறமா தான் தெரிய வரதான் கர்நாடகாவுல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க கர்நாடகாவில் இல்லையா வெளியூர்ல இருந்து யாரோ பண்ணிருக்காங்க. ஃபுல்லா பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே பொய்.
And it was caught, like most crimes, by a coincidence. What happened was, the, the booth level officer there noticed that her uncle's vote was deleted. And so she checked who deleted her uncle's vote, and she found that it was a neighbor. पड़ोसी ने अंकल का वोट डिलीट किया था। उसने जाके पड़ोसी से पूछा कि आपने मेरे अंकल का वोट क्यों डिलीट किया? पड़ोसी ने कहा मैं तो जानता ही नहीं, मैंने तो कुछ वोट डिलीट ही नहीं किया। Neither did the person deleting the vote know, nor did the person whose vote was deleted know. Some other force hijacked the process and deleted the vote.
இதற்கு rahul gandhi அவர்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கும் விதமாக Election Comission ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. No deletion of any vote can be done online by any member of the public as misconceived by Shri Rahul Gandhi. In two thousand twenty three certain unsuccessful attempts were made for deletion of electors in Aland Assembly constituency and an F I R was filed by the authority of E C I itself to investigate the matter. இது சொல்லிட்டு சாணியை கரைச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு ஊத்துற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ஆலந்த் சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சது காங்கிரஸ் வேட்பாளர் என்று இந்த எலெக்ஷன் கமிஷன் அறிக்கை விட்டுருக்காங்க. இது எல்லாருக்குமே பப்ளிக்ல தெரியும். இருந்தாலும் ஒரு பஞ்ச் லைன் கொடுக்கணும்ல, பஞ்ச் லைன் கொடுத்திருக்காங்க. Many unsuccessful attempts were made to delete voters அப்படின்னா நிறைய முயற்சி பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல சில கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அது எல்லாமே அன்சக்சஸ்ஃபுல் அப்படின்னா அதெல்லாம் டெலீட் ஆகலன்னு அர்த்தம். அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பெயர்கள் அப்படியே தான் இருந்திருக்கு. rahul gandhi ஒன்னு டெலீட் ஆயிருச்சுன்னு சொல்லணும், இல்ல நான் டெலீட் பண்ண முயற்சி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். டெலீட் பண்ணிட்டாங்கன்னு பிரஸ் மீட்ல சொல்லிட்டு ட்வீட்ல வந்து டெலீட் பண்ண முயற்சி செஞ்சிருக்காங்க, டெலீட் பண்ணல. என்னதான் ஏன் சொல்ல வர? உங்களுக்கு உண்மையிலே கிளாரிட்டி இருக்கா இல்லையா? உங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்திருப்பாங்க, கண்டிப்பாகவே இந்தியாவில இருந்து எழுதி கொடுத்திருப்பாங்களா அப்படிங்கிற டவுட் தான். எங்கேயும் எழுதி கொடுத்திருந்தாலுமே உங்களுக்கு பிரீஃபிங் கொடுத்து அனுப்புனாங்களா இல்ல அந்த ஸ்பாட் போய் பாத்துக்கலாம், இந்த பசங்களாம் படிக்காம எக்ஸாமுக்கு போவாங்களே அந்த மாதிரி ஆன் the spot போய் பாத்துக்கோ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்களான்னு தெரியல. அவ்வளோ வளரு வளரு வளரி வச்சிருக்காரு. ஆனா இது நாம் இப்படி பேசுறோம் இல்லையா, rahul gandhiயை எக்ஸ்போஸ் பண்ண விதமாக நாம் பேசுவதை விட, இதுக்கு ரீச் இருப்பதை விட சாதாரணமா rahul gandhiயுடைய குற்றச்சாட்டுக்கு அதிக அளவில் ரீச் இருக்கு. இதுதான் உண்மை. அதனாலதான் உங்களுக்கு ஒரு கோரிக்கை, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாத்தையுமே அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. rahul gandhiயுடைய இந்த பொய் பிரச்சாரம் நாட்டுக்கே மிகப்பெரிய டேஞ்சர். போன பிரஸ் மீட் வரைக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் என்று பெயர் குறிப்பிடாமல் vote chori vote chori என்று சொல்லிக் கொண்டிருந்த rahul gandhi அவர்கள் இந்த முறை ரொம்ப ஓப்பனாகவே ஞானேஷ்குமார் அவர்கள் தலைமை தேர்தல் அதிகாரி ஓட் சோர்ஸ் ஓட்டு திருடர்களை ஹீஸ் ப்ரொடெக்டிங் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமா எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது, rahul gandhi கிட்ட ஒரு ஜேர்னலிஸ்ட் கேள்வி கேட்கிறாரு, நீங்க இவ்வளவு பேசுறீங்க, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, இவ்வளவு ப்ரூஃப் இருக்கு, நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம ஊர்ல எல்லாம் சமாளிப்பாங்கல்ல, அது வந்து நான் போவேன் என்று சொல்ல முடியாது, போக மாட்டேன் என்று சொல்ல முடியாது என்ற மாதிரி அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய வேலை கிடையாது, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற மாட்டாராம், அப்ப என்ன சார் பண்ணுவீங்க, பாஜக மட்டும் எதிர்ப்பேன், ஓட்சோர் எக்ஸ்போஸ் பண்ணுவேன், இவங்க மட்டும் மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா என்ன நடக்கும் என்று தெரியும் இல்லையா, இதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகும் இல்லையா, எப்படி போவாங்க, இதுக்கு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுங்க என்று கேட்டதற்கு நான் எதுக்கு எழுதி கொடுக்கணும், அதெல்லாம் எழுதி கொடுக்க முடியாது, எழுதி கொடுத்தால் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி இன்னும் மற்ற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையில அவரு அவர் மேல் நிறைய நடவடிக்கை எடுக்க முடியும் என்ற காரணத்திற்காக வாய்மொழியாகவே எல்லாத்தையுமே வாய் சவடால் மட்டுமே விட்டு கொண்டிருந்த rahul gandhi அவர்கள்ட்ட இந்த ஜேர்னலிஸ்ட் கேட்ட கேள்வி நேற்றுக்கு வைரலா போச்சு.
आपने कहा सर कि आपके पास पुख्ता सबूत है, ब्लैक एंड व्हाइट सबूत है, तो क्या अगर ई सी आई अभी जवाब नहीं देती है तो कोर्ट का रुख करेंगे, ये ऑप्शन है आपके पास, जाएंगे?
देखिए, मैंने कहा कि मेरा काम as opposition leader normal situation में मेरा काम ऑपोजिशन का रोल है, सरकार पे प्रेशर डालने का रोल है। मेरा काम हिंदुस्तान के लोकतंत्र को बचाने का नहीं है। मैं वो काम कर रहा हूं, इस स्टेज पे मैं वो काम कर रहा हूं।
என்னுடைய வேலை ஜனநாயகத்தை காப்பாற்றுவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேக்டிராப்ல இந்தியாவுடைய ஜனநாயக மாசு கிளாஸ்ன்ட்டு ஒரு போட்டோவை போட்டு அவர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இதுவும் பல மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இந்தியாவுடைய இளைஞர்கள், இந்தியாவுடைய ஜென்சி இவங்கெல்லாம் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்ட்டு ஒரு ட்வீட் போட்டுட்டு நான் காப்பாற்ற மாட்டேன், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய என்னுடைய வேலை இல்லை, உங்களுக்கு இங்க வேலை இல்லை, கிளம்புங்க என்றுதான் மீண்டும் மீண்டும் சொல்றோம். அடுத்து மூணாவது பாயிண்ட் வருவோம். பத்து பதினஞ்சு வருஷமாவே Vote Chori நடந்துகிட்டு இருக்கு என்று கிளைம் பண்றாரு. பத்து பதினஞ்சு என்றால் ஆவரேஜா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் என்று எடுத்துக்குவோம். ஓகேவா? டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி தோராயமா எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் Vote Chori நடந்திருக்கு. ஓகேவா? நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இந்த தேசத்துல சோனியா காந்தி சாரிங்க மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோதுதான் காங்கிரஸ் கட்சி அதுக்கு அப்புறம் நடந்த தேர்தலில் படு தோல்வி அடைந்தது. தன்னுடைய வரலாற்றிலேயே ரொம்ப கம்மியான சீட்டை பெற்றது, நாற்பத்தி நாலு சீட் மட்டும்தான். அப்போ பத்து பதினஞ்சு வருஷமா Vote Chori நடந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த பாராளுமன்ற தேர்தலில், அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல காங்கிரஸ் கட்சி Vote Chori செய்திருக்கு, எலெக்ஷன் கமிஷனோட கை கோர்த்து செயல்பட்டிருக்கு என்று குற்றம் சாட்டுறார் rahul gandhi அவர்கள்.
शॉकिंग बात यह है कि ये अभी शुरू नहीं हुआ, ये दस पंद्रह साल से चल रहा है। ये सिस्टम है, ये स्ट्रक्चर है। हिंदुस्तान की जो डेमोक्रेसी है वो हाईजैक हो गई है।
I'm, I'm shocked, frankly. Democracy, brothers and sisters, democracy can only be saved by the people of India. Nobody else can save democracy. Rahul Gandhi can come here and say something and say this is the truth.
இதான் தான் என்ன பேசுறோம் என்று கூட தெரியாம சுய நினைவு இல்லாமல் பேசிட்டு இருக்கார் rahul gandhi என்பதற்கு இன்னொரு உதாரணம். ஒருவேளை நாங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க Vote Chori செய்து நரேந்திர modi அவர்களை பிரதமர் ஆக்குறோம் அப்படின்ட்டு பெருந்தன்மை நடந்துக்கிறாங்களா தெரியலங்க. ஆனா அகைன் அண்ட் அகைன் சொல்வது இவருக்கு சொந்த புத்தியும் கிடையாது, யாராவது சொல்லி கொடுத்தா கூட அது ஒழுங்கா பேச தெரியாது rahul gandhi அவர்களுக்கு என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி இருக்கு. இன்னும் rahul gandhi expose பண்ணோம்னா பாயிண்ட் பை பாயிண்ட் நம்ம ரிப்போர்ட்டில் கொடுத்துட்டே இருக்கலாம். ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக இதோடு நம்ம முடிச்சுக்கிறோம். பதிவோடு இறுதியாக ஒன்னே ஒன்று தான் சொல்றோம். என்னன்னா, rahul gandhi அவர்கள் நாட்டுல எந்த ஒரு கான்ஸ்டியூன்சி வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம். நாட்டுல எத்தனையோ சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அது எல்லாத்தையும் விட்டுட்டு காங்கிரஸ் ஜெயிச்ச ஒரு தொகுதி எடுத்து இங்க Vote Chori நடந்திருக்குன்னு சொன்னாரு பாத்தீங்களா? இது மூலமாவே அவருக்கு என்ன ஐக்கியூ லெவல் என்று நீங்க புரிஞ்சுக்கலாம். Point number one. Point number two, இதற்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் ரிப்ளை ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க rahul gandhi அவர்களுக்கு. ஆஸ் யூஷுவல் அவருடைய வேலை குற்றச்சாட்டுகளை சுமத்தி விட்டு ஓடி விடுவது. இதுக்கெல்லாம் அவர் ரிப்ளை பண்ண மாட்டாரு. அதனால அடுத்த வீடியோல இந்த வீடியோவோட பெரிய ஒரு எக்ஸ்போஸா நம்ம பண்ணவிருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலோட இணைந்திருங்கள். கண்டிப்பாகவே one of the biggest expose of rahul gandhi அடுத்த வீடியோவாக நம்மளோட சேனல்ல வரவிருக்கு. So subscribe and stay tuned. வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.